அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். முருகனும் முருகன் பெயருக்குரிய சிறப்புகளையும் இதில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். முதலில் முருகன் அழகுடையவன் என்று பெயர். குமரன் இளையவனாய் எழுந்தருளி இருப்பவன். குகன் அன்பர்களின் இதயமாகிய குகையில் எழுந்தருளி இருப்பவன். காங்கேயன் கங்கையால் தாங்கப்பட்டவன். சரவணபவன் சரவண பொய்கையில் உதித்தவன். சேனாபதி தேவர்களின் துன்பம் நீங்க சேனைகளை திரட்டி அவற்றுக்கு தலைமை தாங்கிச் சென்றவன். சுவாமிநாதன் தந்தைக்கு உபதேசித்தவன். வேலன் வேலினை ஏந்தியவன். கந்தன் ஒன்று சேர்க்கப்பட்டவன். ஆறு உருவங்களையும் உமாதேவி ஒன்று சேர்க்க ஓர் உருவமாயினான். கார்த்திகேயன் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவன். சண்முகன் ஆறு முகங்களை உடையவன். ஆறு முகன் ஆறு முகங்களை உடையவன். தண்டபாணி தண்டாயுதத்தை கரத்தில் ஏந்தியவன் என்று பல்வேறு நாமங்களால் அழைக்கப்படுகிறார் முருகப்பெருமான்.